ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். simma rasi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு வற்றாத செல்வம் எப்படி இவங்களுக்கு வரும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பு பொறுத்த வரைக்கும் சனி எட்டில் இருக்கார். எட்டில் சனி வக்ரமாக தான் இருக்கார். இந்த வக்ரம் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு தொடரும், சரிங்களா? இரண்டு மாதம். இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள நமக்கு வந்து வற்றாத செல்வத்தை வந்து கொடுப்பார். ஏன்னா வக்ரம் இந்த இடத்துல வக்ரம், சனி வக்ரமானாலே என்னங்க, வக்ரம்னா இயற்கைக்கு மாறாக அவர் வந்து நல்ல பலனை கொடுப்பார். வக்ரம் பெற்ற பாவகிரகங்கள் வக்ரம் பெறும்போது அது உச்ச பலனை கொடுக்கும். அப்ப எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து பாருங்க, ரகசியமான வருமானம். இப்ப ரகசியமான வருமானத்தை நம்ம வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை மாட்டிட்டு இருக்காங்க. தொழில் முடக்கம், கஷ்டங்கள், காயங்கள், அவமானங்கள், இதுல இருந்து நிறைய சந்திக்கிறாங்க. இப்ப இதுல எட்டுல சனி வக்ரம் பெறும்போது இந்த மாதத்துல இருந்து நீங்க பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பா கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டம் எப்படி வரும்? ஒண்ணு லாட்டரியில வரும், இல்ல நம்ம ஊர்ல லாட்டரியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் அல்லது இந்த கேரளா போல ஸ்டேட்ல வந்து நம்ம போய்ட்டு வாங்குறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ஷேர் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட்னா பங்குச்சந்தையில வரக்கூடும். பங்குச்சந்தையில அதிகமான ஒரு பணத்தை வந்து இந்த இடத்துல வந்து அவர் கொடுப்பார். எட்டாம் இடம் எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்தால் தான் ஷேர் மார்க்கெட்டுங்க. நீங்க வந்து நூறு ரூபாய் இன்டர்கிரேட்டட் பண்றீங்களா, அது இரநூறுவா வரதுக்கெல்லாம் வந்து டெய்லி இன்டர்கிரேட்டட் சொல்லுவாங்க. ஸோ தினசரி பங்குச்சந்தை, அதுல வந்து பணம் வரக்கூடும். அதே மாதிரி ரேஸு, குதிரை பந்தயம் அந்த மாதிரி வரக்கூடும். சீட்டு சம்மந்தப்பட்ட நிறைய பேர் இந்த சீட்லாம் ஆடுவாங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு மறைமுகமாக செய்யக்கூடாத ஒரு விஷயம்தான். ஆனா ஒரு மனுஷனுக்கு need money, so every one one மணின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மணி மேக்னெட்டை எட்டாம் இடம் தான் சொல்லக்கூடும். எட்டாம் இடம் எப்படி ஒரு கஷ்டத்தை ஒரு மனுஷனுக்கு கொடுக்குதோ அதே மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுத்தே தீரும். அப்போ சிம்ம ராசியில உள்ளவங்களுக்கு கண்டிப்பா மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து பாருங்க, பூரம், மகம், உத்திரம், இந்த மூணு ஸ்டார்ஸுமே வந்து பாருங்க எல்லாமே வந்து நல்ல சூப்பரான ஸ்டாருங்க. உத்திரம் சூரியன், சூரியனோட நட்சத்திரம் சூரியனோட வீட்டிலேயே இருக்கு, அது ரொம்ப சிறப்பு. பூர நட்சத்திரம் உங்களுடைய தொழில் ஸ்தான அதிபதி யாரு? சுக்கிரன். அப்ப சுக்கிரனுடைய அனுகூலம் இந்த மாசம் சிறப்பா இருக்கும். அதாவது இந்த மாசத்தை கம்மிங் கம்மிங் மந்த்ஸ்ல எல்லாமே உங்களுக்கு இந்த ரெண்டு மாசத்துக்கு சிறப்பா இருக்க கூடும். அதுக்கப்புறமா மக நட்சத்திரம், மக நட்சத்திரம் கேது, கேது ராசிக்குள்ளேயே இருக்கிறார். இந்த மாதம் உங்கள் ராசி அதிபதி சூரிய பகவானும் இங்க வந்து டிராவல் பண்றாரு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல மோர் ஆக்டிவேஷனை கொடுக்கணும். அப்ப வற்றாத செல்வத்தை வந்து நிச்சயமா கொடுக்கும். இதுல அதிர்ஷ்டம் வந்து சனி ஒண்ணு கொடுக்க போறான்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் பதினொன்னில் குரு, இந்த பதினொன்னில் குரு தான் லாபஸ்தானம். இப்போ உங்களுடைய அஞ்சாம் வீட்டின் அதிபதி, நீங்க சிம்ம ராசியா இருக்கீங்க, சிம்ம லக்னமா இருக்கீங்கன்னா உங்களுக்கு குரு எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு குரு தான் வந்து பார்த்தீங்கன்னா கோடிகளை தரக்கூடிய தரக்கூடியவர். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ அந்த லட்சத்துக்கும் கோடிக்கும் வந்து இவர் வந்து டெய்லி டீ செலவு கொடுக்குறவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கான ஹோட்டல் செலவை வந்து உங்களுக்கு கட்ட வைக்கிறவர். அப்போ ஹோட்டல் செலவு தான் அதிகமாக இருக்கும் நமக்கு இல்லையா? அப்போ குரு அப்போ குரு தான் பதினொன்னுல இருக்கிறதுனால கண்டிப்பாக யோகத்தை கொடுப்பார். இன்னொன்று, உங்களுக்கு செப்டம்பர் எண்டு அதிசார குரு வர வரப்போறாரு. அப்போ பன்னெண்டாம் இடத்துல இவர் வந்து வருவார். இப்போ பன்னெண்டில் குரு வரக்குள்ள இந்த பதினொன்று இந்த மாதம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிடுவாரு. அப்போ செப்டம்பர் எண்டில் வரக்குள்ள இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுப செலவு அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன சொன்னோம், எட்டு பன்னெண்டு தொடர்பு வரக்குள்ள கண்டிப்பாக இந்த இடத்துல பன்னெண்டுல இருக்கிற குரு சனி பகவானை பார்ப்பார். அப்போ வற்றாத செல்வத்தை சனி குரு பார்வை சேர்க்கை இருந்தால் விஐபி கான்டாக்ட்ஸ் கண்டிப்பாக சிம்மராசி கிடைக்கக்கூடும். இது வரைக்கும் நீங்கள் கஷ்டமாக இருக்கிறீங்க, ஒரு சின்ன தொழில் பண்ணுறீங்க, அதில் நஷ்டமாயிடுச்சுன்னா அந்த நஷ்டங்கள் அப்படியே வந்து காண போகக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. முக்கியமாக பணம் பண பிரச்சனை தான். கணவன் மனைவியாக இருக்கட்டும், மாமியார் மாமனாராக இருக்கட்டும், அப்பா பையனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் நிச்சயமாக வரக்கூடும். எப்போ வரக்கூடும்? இந்த பதினொன்னுல இருக்க குரு கனெக்ட் பண்ணி பன்னெண்டாம் இடத்துக்கு வருவார். ஸோ அந்த புனர்பூச நட்சத்திரத்துல பூசத்தெல்லாம் வரக்குள்ள இங்க சனி பகவானை தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக மீனத்தை பார்ப்பார். அப்ப மீனத்தை பார்க்கக்குள்ள இந்த வக்ரச்சனியும் சரிங்க, வக்ரச்சனி முடிஞ்ச பிறகும் சரி, உங்களுக்கு நிச்சயமாக வந்து ஒரு நாலு மாசத்துக்கு அதிசாரத்துல இருப்பார். அப்ப கண்டிப்பா வற்றாத செல்வத்தை வந்து செல்வம்னாலே உங்களுக்கு வந்து பாருங்க லட்சுமி தான். அந்த லட்சுமிக்கு வந்து குபேரன், குபேரனுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் பணத்தை ரெடி பண்ணி கொடுப்பாருன்னா குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் தான் பெரிய பணம். ஸோ அவங்க உங்க ராசிக்கு வந்து யோகத்தை தருவாங்களான்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாசம் கண்டிப்பா நல்லது நடக்கும். அதே டைம்ல பொருளாதாரத்துல சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கான அந்த இது வந்து பிராயச்சித்தம் வந்து உண்டாகும். சிம்மராசி யாரை வழிபாடு பண்ணலாம்? இப்ப இது வந்து சிம்மராசிக்கு வந்து நம்ம அக்னி ஸ்தலத்தை எடுக்கிறோம், அப்புறம் ஜம்புகேஸ்வரர் எடுக்கிறோம். அதாவது பஞ்சபூதங்கள் ஸ்தலங்களுக்கு நீங்க வந்து போயிட்டு வரக்குள்ள சிம்ம ராசி மோர் ஆக்டிவேஷனுக்கு வரும். நீங்க ஒண்ணுமே இல்லைங்க, சிவன் எந்த திசையில இருக்காரு, நீங்க வந்து சூரியன் காலையில உதயமாகல சூரியனை பார்த்து ஓம் ஆதித்ய கிருதாய நமக அப்படின்னு சொன்னா கூட போதும், உங்களுடைய சிம்ம ராசி ஆக்டிவேஷன் ஆகும். ஏன்னா உங்களுக்கு ஆத்ம பலம் சரீர பலத்தை சூரியன் தான் தருவார். அப்ப சூரியன் வந்து இருக்கக்கூடிய இந்த மாசத்துல நீங்க விஷ்ணு புண்ணிய காலத்துல வழிபாடு பண்ண பண்ண இந்த ஆறு மாசம் கரெக்டா வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து சிக்ஸ் மந்த் ஆறு மாதங்கள் இந்த பலன் வரும். ஏன்னா இவர் ரெண்டு மாசம் வக்ரத்துல இருப்பார். இப்ப இது இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆறு நாலு மாசம் வந்து அதிசாரத்துல குரு போவார். அப்ப அதிசாரம் ரெண்டு நாலு ஆறு மாசம். இப்ப ஆறு மாசம் இந்த பலன் நம்ம எடுத்துக்கலாம். வற்றாத செல்வத்தை வந்து நிச்சயமா கொடுக்கும். ஸோ இதுல வந்து நமக்கு வந்து வழிபாடுகள் மூலியமா நல்லது நடக்கும். இப்ப இதுல ஆறு மாத பலன்கள் நிச்சயம் யோகமே, அதுல எந்தவித டவுட்டுமே வேண்டாம். ஸோ உங்களுக்கு என்ன திசை என்ன புத்தின்னு பார்த்துக்கோங்க, அதன்படி தான் பலன்கள் வரக்கூடும். இப்போ இந்த ப்ரிடிக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது சதவீதம் எடுத்துக்கோங்க, தேர்ட்டி சதவீதம் தான். நீங்கள் கோச்சாரம் டெய்லி ப்ரிடிக்ஷன்லாம் சொல்கிறாங்க இல்லையா எல்லா சேனல்ஸ்லையும், அதெல்லாம் வந்து முப்பது சதவீதம் தான். எழுபது சதவீதம் உங்களுடைய தசா புத்தி. இந்த முப்பது சதவீதம் ஆக்சுவலி உங்களை காப்பாற்றும். நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் சொல்கிறோம் இல்லையா, அதுவும் உங்களுக்கு வந்து வேலை செய்யும். நிச்சயம் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வந்து வணங்கி வாருங்கள். சிம்ம ராசி நிச்சயம் வந்து உங்கள் கோட்டையில் கொடி பறக்கும். எல்லாம் எல்லாத்தையும் உங்களுக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.